40 பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டவங்க முதல் நாளே தண்ணி குடிக்கிறார்ல, அப்போ அதனுடைய தொடர்ச்சி தானே இது.
இல்ல மதம் குறித்து, ஜாதி குறித்து.
அவர் ஒன்றும் தப்பாக பேசலையே.
பிரதமருக்கு முதுகெலும்பு இல்ல, முதுகெலும்பு இல்லாத பிரதமர் அப்படின்னு சொல்றாரு.
தைரியம் இல்லாதவங்கள நம்ம சாதாரணமாக ஸ்பைன்லெஸ் ஃபெல்லோ அப்படின்னு சொல்றது வழக்கம்.
இந்த நாடாளுமன்ற அவையில வந்து உங்களுடைய பேர பிள்ளைகள்லாம் எத்தனையோ பேர பிள்ளைகள் இருக்கீங்க, பிரதமருக்கு அதுக்கான சான்ஸ் இல்லைன்னு சொல்றாருல, அது பர்சனல் அட்டாக்கா இல்லையா?
இல்லை இல்லை, அதாவது அவர் என்ன சொல்றாரு சார், அவர் உண்மையிலே இந்து மதத்தை தூக்கி வச்சு பேசுறாரு, இவங்க அதுக்கு ரிவர்ஸ் கொடுக்குறது.
இல்ல ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும்ல சொல்றாங்க.
அது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா என்ன?
பிரதமர் கான்ஸ்டிடியூஷன் புக்கை வந்து முத்தமிடுறாரு, அதுல என்ன கிண்டல் கேலி இருக்கு?
போன முறை 2019 இவர் ஜெயிச்சு போனார்ல, போனப்போ முதல்ல என்ன பண்ணார்
பாராளுமன்ற படிக்கட்டு தொட்டு வணங்கினாரு.
சொன்னார். இப்போ அந்த பாராளுமன்றம் என்னாச்சு? அப்போ இவர் முத்தமிட்டால் அதை காலி பண்ணுவாருன்னு அர்த்தம். எங்களுக்கும் அவங்களுக்கும் 3.
இல்ல மோடியே அதுதானே பேசுறாரு, நல்ல எதிர்கட்சியா செயல்படுங்க, அப்பதான் ஜனநாயகம் நல்லா இருக்கும்னு சொல்றாரு.
ஆமாம், அப்படி சொல்லிட்டு தான் மைக் ஆஃப் பண்ணுவார், அப்படி சொல்லிட்டு தான் இமெயிலை பிளாக் பண்ணுவார்
ராகுல் காந்தி சொல்றாரு, இப்ப கேமரா திரும்பிடும் பாருங்க, கட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அதே விஷயம் இங்கேயும் நடக்குது இல்ல?
சொல்றாரு. அதாவது நான் என்னன்னா,
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு செயலாளர் திரு Constantine Ravindran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் பயங்கரமான ஒரு பரபரப்பு. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசுறதும், கிட்டத்தட்ட எல்லா அமைச்சர்களும், பிரதமர் உட்பட எல்லா அமைச்சர்களும் பதில் சொல்றதுமான விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. ராகுல் காந்தி நிறைய படங்களை காமிச்சு பேசினாரு. மோடியோ பிஜேபியோ ஆர்எஸ்எஸ்ஓ இந்துக்களின் பிரதிநிதிகள் அல்ல அப்படின்னு பேசினார். அதற்கு பாஜகவும் எதிர்வினையாற்றினாங்க. அதில் குறிப்பாக உங்க கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆராசாவோட பேச்சும் அதிகமாக பேசப்படுகிறது, கவனிக்கப்படுகிறது. ஆராசாவுடைய பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் ராசாவினுடைய பேச்சு வந்து அவர் ஒரு கொள்கைவாதி என்பதும் இந்த திராவிட இயக்கத்தின் ஒரு தூண் போல இன்றைக்கு இந்த கொள்கைகளை அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த நெஞ்சுரம் அவரிடம் இருக்கிறது. இந்த கன்விக்ஷன், நான் வந்து திராவிட இயக்க சிந்தனையாளன் என்கிற அந்த உத்வேகத்தோடு அவர் பேசிக்கொண்டிருக்கிறார்.
எங்கேயோ பிறந்த நான் இங்கே பிரதமருக்கு முன்னாடி பேசுறேன்னா அதுக்கு திராவிடம் தான் காரணம், அந்த கொள்கை தான் காரணம்னு பேசுறாரு.
கண்டிப்பாக அதில் அவரே சொல்கிறார், நான் தலித் சமூகத்தை சார்ந்தவன், என்னுடைய மூதாதையர்கள் வந்து இலங்கையிலையும் இங்கேயும் போய் கூலி வேலை செய்தார்கள். ஏன்னா இங்கே வேலை கூட இங்கே கிடைக்கல, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையில் அந்த மாதிரியான ஒரு முன்னோர்கள் அவர்களிடமிருந்து பிறந்த நான் இன்றைக்கு நான் இந்த பாராளுமன்றத்தில் நிற்கிறேன் என்று சொன்னால் எனக்கு கல்வி கொடுத்தது, என்னை படிக்க வைத்தது, அதன் பிறகு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தது, இதெல்லாம் அந்த திராவிட இயக்க கொள்கைகள் தான், திராவிட மாடல் இயக்கம்தான் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்கிறார். சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த கொள்கை, அன்றைக்கு திராவிட இயக்க கொள்கை என்பது தென்னிந்தியா மட்டும் பின்பற்றி கொண்டிருந்ததாக கருதப்பட்டது. இன்றைக்கு ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால் என்று அத்தனை மாநிலங்களும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்படியானால் இந்தியா ஒரு சமூக நீதி பாதையில் செல்வதற்கான ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறது. அதை எதிர்க்கட்சி உறுதி செய்திருக்கிறது.
இந்தியாவை 2 பேர் விற்கிறாங்க, 2 பேர் வாங்குறாங்க அப்படின்ற விமர்சனத்தை அவர் முன் வச்சாரு. பொதுவாக ராகுல் காந்தி பேச்சா இருக்கட்டும், a rasa பேச்சா இருக்கட்டும், என்ன பாஜகவினர் இதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்கன்னா விவாதங்கள்ல கூட இது வரைக்கும் வந்து அரசியல் மேடைகள்ல, தேர்தல் மேடைகள்ல இதை பேசுனாங்க, இன்னைக்கு பார்லிமெண்ட்ல அதை பேசுறாங்க, பெரிய வித்தியாசம் இல்லைன்றதான் அவங்க சொல்றாங்க.
இல்லை, அது அவங்க எஸ்கேபிசம். அதாவது தேர்தலில் நம்ம என்ன பேசுகிறோமோ அதைத்தானே செய்ய போகிறோம் சட்டமன்றத்தில், பாராளுமன்றத்தில், இல்லையா? அப்போ அதனுடைய தொடர்ச்சி தானே இது.
இல்லை மதம் குறித்து, ஜாதி குறித்து
அவர் ஒன்றும் தப்பாக பேசலையே. என்ன சொன்னார்? இந்து மதம் என்பது சிவனை காட்டுறார், அன்பே சிவம், அன்பை சொல்லித் தருகிறது, உண்மையை சொல்லித் தருகிறது, நேசத்தை சொல்லித் தருகிறது, நேசிக்க கற்றுத் தருகிறது, ரைட், தைரியத்தை சொல்லித் தருகிறது. ஆனால் இங்கே சில பேர் இந்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு வெறுப்பை விதைக்கிறார்கள், பொய்யை பேசுகிறார்கள், தன்னோடு இருக்கிறவர்களையே அடித்து உதைக்கிறார்கள், எப்பொழுதும் அவர்களை பயத்தில் வைக்கிறார்கள். இவர்கள் எப்படி இந்துவாக இருக்கும்? நியாயமான கேள்வி தானே, இல்லையா? அப்புறம் தான் சொல்றாரு, இந்து மதம் மட்டுமல்ல எல்லா மார்க்கங்களும் அதைத்தான் சொல்லுகின்றன. குருநானக்கை காட்டுறாரு, அதுக்கப்புறம் ஜீசஸ் கிரைஸ்ட் காட்டுறாரு. அப்படி அவர் வந்து எல்லா மதங்களுமே அதைத்தான் சொல்லுகிறது.
இல்ல பிரதமர் உட்பட எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்துக்களை வந்து தவறா சித்தரிக்கிறாரு, இந்துக்கள் வன்முறையாளர்கள் சித்தரிக்கிறாருன்னு ராகுல் மேல ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லையா?
அது இவங்க எப்பவுமே திரிபுவாதம்,
அப்ப பாஜகவுக்கு ஒரு சான்ஸ் நம்மளே தரமா?
மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. திரிபுவாதம் தம்பி, வாதம் என்பது வேறு, வாதம் பிரதிவாதம் இருக்கலாம். திரிபுவாதம் என்பது அது திமிர்வாதத்தை போன்றது, அதற்கு மருந்து கிடையாது. ரைட். அவர் என்ன சொல்றாரு? நீங்க இந்துன்னு சொல்றீங்க, இந்துன்னு சொன்னா உங்ககிட்ட அன்பு இருக்கணும், உங்ககிட்ட உண்மை இருக்கணும், உங்ககிட்ட வந்து ஒரு நேசம், சக மனிதனை நேசிக்கிற நேசம் இருக்கணும், ஒரு தைரியம், அவர்களுக்கு தைரியம் ஊட்டக்கூடியவர்களாக நீங்க இருக்கணும். ஆனால் இதற்கு நேர்மாறாக நீங்கள் இருக்கிறீர்கள், எப்படி நீங்கள் இந்துக்கள் என்று அவர் கேட்கிறார். சத்தியத்தை போதிக்கிற ஒரு மதத்தை பின்பற்றி கொண்டு அசத்தியத்தை எப்படி நீங்கள் நிலைநிறுத்த முயற்சிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்வதால் தான் அயோத்தியாவில் தோத்து போனீங்க. பைசா பத்த இதில் வந்து MP constituency which includes the Ayodhya, அங்கே சொல்றார், ஏழை எளிய மக்களை அடித்து விரட்டினீர்கள், 300 கோயில்களை இடித்து விட்டீர்கள், அங்கே இருந்த வியாபார பெருமக்களை விரட்டி விட்டீர்கள், விரட்டி விட்டு கோயிலை கட்டிவிட்டு அம்பானியும் அதானியும் வைத்து விழா நடத்தினீர்கள், அந்த மக்கள் உங்களை கைவிட்டு விட்டார். சொல்றது உண்மைதானே?
அவர் நிஜத்தை தானே பேசுறாரு தம்பி, பொய் பேசலையே. அப்போ இவங்களுக்கு வந்து அதுக்கு பதில் சொல்ல முடியல. இல்லைங்க, நாங்கள் இந்து மதம் போதிக்கிற அன்பே சிவத்தை தான் போதிக்கிறோம், எல்லாரையும் அன்பு செய்கிறோம், எல்லோரும் இந்திய தாயின் பிள்ளைகள், ஒரே வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் என்பதை போல் நாங்கள் நேசிக்கிறோம், ஒரு குடையின் கீழ் நாங்கள் வாழுகிறோம். அப்படித்தானே பதில் பேசணும். நீங்க என்ன பதில் பேசுறீங்க? உடனே இந்துக்களை நீங்கள் சார், அவர் உண்மையிலே இந்து மதத்தை தூக்கி வச்சு பேசுறாரு, இவங்க அதுக்கு ரிவர்ஸ் கொடுக்குறீங்க.
இல்ல ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும்ல சொல்றாங்க.
அது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா என்ன? இப்படிதான் இவங்களுடைய வாதம். அதைத்தான் நான் சொல்றேன். அவங்களுக்கு இருக்கிறதுல பெரிய கட்சி அவ்வளோதான், 240 ரைட்.
நம்பர்ஸ் அவங்களுக்கு தானே அதிகம்.
நான் மறுக்கலை. 100 வாங்கியிருக்கிற இப்போது அதாவது காங்கிரஸில் வந்து 3 எம்பிக்கள் சேர்ந்தது பிறகு அவங்க 99 ஜெயித்திருந்தது கை சின்னத்தில், மீதி 3 பேர் சுயேட்சை சேர்ந்து 102 பேர் இன்னைக்கு காங்கிரஸ் உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த 240க்கு பிறகு 102 தான் பெரிய கட்சி அந்த அளவில் இருக்குது. அதனால தான் அவங்க ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. நம்ம அதை வந்து குறை சொல்லலை, நம்ம அதில் விமர்சிக்கிறது கொண்டு முடியல. ஒன்று என்ன சொல்கிறோம், 400 இடம் என்று சொன்னீர்கள், 240 வந்து நின்றுருக்கீங்க. அப்படி பார்த்தா 160 இடம். சரி, அதுதான் இல்லை, 303 போன முறை வாங்கியிருந்தீர்கள், இந்த முறை 240, 63 இடம் உங்களை விட்டு போயிருக்கு. ஏன் பிரதமர் நரேந்திர மோடியே தண்ணி குடிச்சாரா இல்லையா?
மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கிறார் நரேந்திர மோடி. அது சாதனையா இல்ல வந்து காங்கிரஸ் கட்சி 100 இடங்கள்ல வந்துட்டாங்கன்றது சாதனையா?
ஆமாம், மூணாவது முறை நீங்கள் பிரதமரானதில் 1008 விமர்சனம் இருக்குது. அதனால தானே வாரணாசிக்கு நீங்கள் போனப்போ அங்கே உள்ள மக்கள் செருப்பு தூக்கி போடுறான். எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. திமுக ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஒரு தலைவரை அவமதிக்கிறத, அது இந்த மாதிரி அவமதிக்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் அந்த அந்த நிகழ்விற்கு பின்னான செய்தி என்ன? நாங்கள் உங்களை வேண்டாம்னு சொல்லி தானே நாங்கள் ஓட்டு போட்டோம், நீங்கள் எப்படி ஜெயிச்ச? அப்போ அந்த தேர்தல் முறையிலே ஒரு கேள்வி வருதா இல்லையா? அதைத்தான் சொல்கிறேன். அதனால் அவருடைய வெற்றி என்பது கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி அல்ல, அது ஆய்வு செய்யப்பட வேண்டிய வெற்றின்னு சொல்கிறேன்.
a rasa பேச்சுல வந்து 40 நாட்கள் என் மீது, நான் அமைச்சராக இருக்கும்போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொன்னாங்க, 40 நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்குனாங்க, நாடாளுமன்றத்தில் என்னால் எனக்கு பேசக்கூட வாய்ப்பு கொடுக்கல அப்படின்றதெல்லாம் அவர் பதிவு பண்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு அதே வினோத் ராய், அந்த 1,76,000 கோடி அப்படின்னு காயின் பண்ண வினோத் ராய் உங்க செல்ல பிள்ளையா இருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
அது யதார்த்தம். வினோத் ராய் உண்மையிலே அப்படித்தானே. அந்த 2G spectrum அப்படின்னு அண்ணன் ஒரு புக்கு போட்டிருந்தார். அதில் எழுதியிருக்கார், அம்பேத்கர் சொன்ன வார்த்தை, படித்தவர்கள் அந்த படிப்பை சமூகத்தின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தாமல் சமூக சீர்கேடுகளுக்கு பயன்படுத்தினால் அவர்கள் நாயிலும் கீழானவர்கள் அப்படிங்கிற அந்த இதை சொல்லிட்டு கோட் சொல்றார். சொல்லிட்டு மெத்த படித்ததாக கருதப்பட்ட வினோத் ராய் செய்த துரோகம்தான் இந்த கோடி மக்களுக்கு 2014 மோசமான ஒரு ஆட்சி வந்ததற்கு காரணம். இவ்வளோ எழுதுறார், புத்தகத்தில் இருக்கு. வினோத் ராய் யோக்கியனா இருந்திருந்தால் a rasa இப்படி பேசுனது தப்புன்னுலாம் சொல்லியிருக்கணும். நீதிமன்றத்தில் என்ன சொன்னார்? இல்லை, நான் அவ்வளோ வரல, ஒரு எண்ணிக்கைக்காக நான் சொன்னேன். என்னை வந்து இந்த வடிவேலு சில படங்களில் பஞ்சாயத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்பார், ஐயா என்னை பொது பிள்ளையாக நினைத்து மன்னித்து விடுங்கள் அப்படிலாம் மன்னிப்பு கேட்டார் வினோத் ராய். அவரை தூக்கி நீங்கள் பக்கத்தில் வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அண்ணன் கேட்குறது நியாயம் தானே. அன்னைக்கு 2011 அந்த இஷ்யூ வந்தப்போ 40 நாள் நடத்த விடாமல் இவங்க சுஷ்மா சுவராஜ் அவர்கள் ஒன்று, அதே மாதிரி இந்த ரெண்டு பேருமே இறந்து போனாங்க, நம்ம அருண் ஜேட்லி அவர்கள், இவங்க அன்னைக்கு மாறி மாறி தலைமை தாங்கி நடத்த விடாமல் ஆக்குனாங்க. எதுக்காக? இப்போ அது என்ன வாயிருக்கு?
இல்ல அப்ப அந்த கேஸ் இன்னும் முடியல, அதுவும் இருக்குல்ல, அதையும் கவனிக்கணும்.
அது கேஸு முடிஞ்சு முதல் கேஸில் தெளிவாக தீர்ப்பு சொல்லியாச்சு. இது வந்து கம்ப்ளீட் ஒரு இமேஜினரி. அவர் தெளிவாக சொல்கிறார், சைனி நீதியரசர், உங்கள் கற்பனைகளுக்கும் உங்கள் இதிகாசங்களுக்கும் நான் உட்காந்து தீர்ப்பு எழுத முடியாது, எனக்கு எவிடன்ஸ் இருந்தால் தான் தீர்ப்பு எழுத முடியும். ஞாயிற்றுக்கிழமை கூட நான் வாசல் மீது விழி வைத்து காத்து கொண்டு இருந்தேன், யாரும் வரலையே அப்படின்னு கொடுக்க வேண்டியதானே. இப்போ உங்கள் தம்பி நான் என்ன கேட்குறேன், 2016 தீர்ப்பு வந்துருச்சுல, ரைட்? இப்போ 10 ஏறத்தாழ 8 வருஷம் ஆகி போச்சுல, 17லேயே வாங்கிக்கலாம், 6 வருஷம் முடிஞ்சு போச்சுல, உங்கள் ஆட்சி தானே. தப்புன்னு தெரிஞ்சு உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருந்தால் ப்ரூஃப் பண்ண வேண்டியதானே. அப்போ அதை தான் அண்ணன் சொல்கிறார் a rasa. இந்த மாதிரி ஒன்றுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் முடக்கிக்கிட்டு இருந்தீங்க பாராளுமன்றத்தை. நாங்கள் பாராளுமன்றத்தை முடக்க நினைக்கல, நாங்கள் நியாயத்தை கேட்கணும். நீட்டு தேர்வுக்காக பேசினா தப்பா தம்பி? விவசாய பெருங்குடி மக்களுக்காக பேசினா தப்பா? அதைத்தான் அவர் கேட்குறாரு. நீங்கள் ஒன்றுமில்லாததற்கு நீங்கள் கற்பனையாக கட்டிய வினோத் ராயை உருவாக்கின 1,76,000 கோடிக்காக நின்றீர்கள். ஆனால் நாங்கள் தெருக்களிலே போராடி கொண்டிருக்கிற மாணவ மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம், விவசாய பெருங்குடி மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம். பேசுவோம், உட்காருங்களேன்னு தானே கேட்குறாங்க. தப்பு என்ன?
இல்லை, இன்னொரு விஷயம், பிரதமர் குறித்து பேசும்போது இந்த நாடாளுமன்ற அவையில வந்து உங்களுடைய பேர பிள்ளைகள்லாம் எத்தனையோ பேர பிள்ளைகள் இருக்கீங்க, இன்னும் கூட நிறைய சந்ததிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆனா பிரதமருக்கு அதுக்கான சான்ஸ் இல்லைன்னு சொல்றாருல, அது பர்சனல் அட்டாக்கா இல்லையா?
இல்லை, அதாவது அவர் என்ன சொல்றாரு, ராஜ்நாத் சிங்கோட பையன் இங்கே இருக்கிறார், எம்பியா இருக்கிறார், எட்டியூரப்பாவுடைய பையன் இங்கே இருக்கிறார், பல அமைச்சர்கள் வந்து முன்னாள் எம்பிக்களுடைய பிள்ளைகள், இப்படி வரிசையாக நீங்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. நீங்கள் எப்படி டைனாஸ்டி பற்றி பேசுவீங்க?
வாரிசு அரசியல் பத்தி நீங்க
வாரிசு அரசியலை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? இது மட்டும் இல்லை, இன்னும் எதிர்காலத்தில் உங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வந்து உட்காரலாம் இங்கே அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த எடுத்துக்காட்டை சொல்லிட்டு தான் அப்போ சொல்லும்போது சொல்கிறாரு, நல்ல வேளை பிரதமர் மோடி வந்து is no issues, அவருக்கு வந்து குழந்தைகள் இல்லை அப்படிங்கிறத வந்து அவர் இதாக சொல்லலை, கிண்டலாக சொல்லலை. அவர் சொல்றது வந்து என்னன்னா, நீ உங்களுக்கு அந்த இல்லை அப்படிங்கிறது
அதான் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பேச்சு அப்படின்னு திமுகவினர் அதை கொண்டாடுறாங்க, கொள்கை ரீதியா பல பேர் அதை வந்து ஷேர் பண்றாங்க. அப்படி ஒருத்தர் பேசும்போது பர்சனலா இது மாதிரி அவசியமா அது?
இல்லை. அதாவது அந்த இடத்துல வந்து யாரோடு அவர் யாருக்காக பேசுகிறாரோ அவர்கிட்ட வந்து இருக்கிறத அதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, அதை கிண்டலாக அவங்க கொண்டு போக நினைக்கிறாங்க மற்றவங்க. அப்போ இல்லை அப்படின்னு தடுக்கிறார், நோன்னு சொல்றார், தடுக்கிறார்.
நோன்னு சொல்றாரு.
அப்போ அவருடைய இன்டென்ஷன் என்ன, ராஜா அண்ணனுடைய இன்டென்ஷன் என்ன என்றால், அதாவது உங்களையும் இந்த மாதிரி இருக்கிறீங்க, அதனால அதை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னா.
இஸ்லாமியர்கள் அந்நியர்கள்னா ஆரியர்களும் அந்நியர்கள் அப்படின்னு சொல்றாரு. குடியரசுத் தலைவர் உரையின் மீதான அந்த தீர்மானம் இருக்கு, நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் இருக்கு இல்லையா, விவாதம், அதுல இதுல இதை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது அவர் மோடி வந்து பேசும்போது சொல்றாரு, அதாவது இஸ்லாமிய இதை வருடங்களையும் சேர்த்து நாங்கள் இத்தனை வருடமாக அடிமைகளாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ வரலாற்றை பேசுறாரு அண்ணன் a rasa. டாக்டர் அம்பேத்கராக இருக்கட்டும், ஜவஹர்லால் நேரு அவர்களாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய இந்து மகாசபையினுடைய தலைவர் பெயரையும் சொல்றாரு. சொல்லி இவங்கெல்லாம் வந்து என்ன சியாமலா பிரசாத் முகர்ஜி அவர் பேரையும் சொல்லிட்டு, இவங்கெல்லாம் கூட முகலாயர்கள் வந்து நம்மளை அடிமைப்படுத்தினதாக சொல்லலை, அவர்கள் இங்கு வந்தார்கள், படையெடுத்து வந்தார்கள், ஆட்சி செய்தார்கள், அப்படித்தான் இருக்குது. பிரிட்டிஷில் உட்கார்ந்துக்கிட்டு இங்கிலாந்தில் உட்காந்துக்கிட்டு நம்மளை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவன் இங்கிலீஷ்காரன் 200 ஆண்டு காலம் அப்படின்னு தான் அவங்கெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு தான் அதை சொல்கிறார், வரலாறு சொல்கிறார். அப்படி ஒருவேளை முகலாயர்களை நீங்கள் ஏலியன்ஸ், அந்த வார்த்தை அப்படி சொல்றார், ஏலியன்ஸ் என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் ஆரியர்களும் ஏலியன்ஸ் தான். இஸ்லாமியர்களை நீங்கள் வந்தேரிகள் என்று சொல்வீர்களே ஆனால் ஆரியர்களும் வந்தேரிகள், அவ்வளவுதான்.
பிரதமருக்கு முதுகெலும்பு இல்லை, முதுகெலும்பு இல்லாத பிரதமர் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை எந்த, அதாவது அவர் சொல்ற எப்பவுமே தனிப்பட்ட ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா தம்பி தவறாக தெரியும். அவர் எதனால அதை சொல்லிட்டு வர்றாரு,
இல்ல, நீ இது வரைக்கும் பிரதமர் பதில் சொல்லல அப்படின்ற மாதிரி.
அதைத்தான் அவர் சொல்றார். அதாவது மணிப்பூர் விஷயத்துக்கோ நீட்டுக்கோ நாங்கள் கேட்கறதுக்கு நீங்கள் பதில் சொல்றதுக்கு நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? அப்போ அதாவது அந்த பதில் சொல்லாமல் இருப்பது என்பது உங்களுக்கான தைரியமின்மை. தைரியம் இல்லாதவங்கள நம்ம சாதாரணமாக ஸ்பைன்லெஸ் ஃபெல்லோ அப்படின்னு சொல்றது வழக்கம். அதில் அவர் சொல்றார், உங்களுக்கு நீங்கள் அந்த தைரியமும் தெம்பும் இருந்தால் நீங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற இடத்துல தான் அதை சொல்றாரே தவிர, நான் it is not a personal attack.
இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பேசுறதுன்றது ரொம்ப கவனிக்கப்படுது. மஹுவா மொய்த்ரா கூட பேசினாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் விமர்சனம் வச்சாங்க, 40 பேர் ஜெயிச்சு என்ன பண்ண போறாங்க, கேன்டீன்ல போய் வடை சாப்பிட போறாங்கன்னு. அது முதலமைச்சர் கூட பதில் சொல்லியிருந்தாரு. இந்த காரசாரமான விவாதம் இருக்குல்ல, போன முறைக்கும் இந்த முறைக்கும், அந்த அதுல மாற்றத்தை பாக்குறீங்களா?
உறுதியா ஒரு தமிழ் இந்திய மக்கள் இன்னைக்கு வாக்களித்த, இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார். அவங்க எதிர்பார்த்தது இதுதான், இந்த ஒரு ஜனநாயகத்தை. அதாவது
நான் இந்தியா கூட்டணி எதிர்பார்த்து நடக்கலையே.
என்ன நடக்கல? ஆட்சி மாற்றம் எதிர்பார்த்தோம். இல்லை, மக்கள் என்ன சொல்லியிருக்கான், போன முறை மாதிரி இல்லாமல் நீங்கள் எதிர்கட்சியா இருங்க, கன்ஸ்ட்ரக்டிவ் அப்போசிஷன் பார்ட்டி, ஒரு பலம் வாய்ந்த, எங்களுக்கு அவங்களுக்கும் 3.
இல்ல, மோடியே அதுதானே பேசுறாரு, நல்ல எதிர்கட்சியா செயல்படுங்க, அப்பதான் ஜனநாயகம் நல்லா இருக்கும்னு சொல்றாரு.
ஆமாம், அப்படி சொல்லிட்டு தான் மைக் ஆஃப் பண்ணுவார், அப்படி சொல்லிட்டு தான் இமெயிலை பிளாக் பண்ணுவார், அப்படி சொல்லிட்டு தான் பேசுறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு நின்று சத்தம் போடுவாங்க, பாரத் மாதா கி ஜெயம்பாங்க. இதுதான் அவர் சொல்கிற யோக்கியம். இதைத்தான் நம்ம சொல்கிறோம். இந்த இந்த ஹைப்போக்ரஸி இருக்குல்ல, ஹிப்போக்ரஸி, அந்த மனநிலை தான் தவறுங்கிறோம். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசாதீங்க. நீங்கள் ஜனநாயகத்தை நேசிப்பவராக இருந்தால் பேசட்டும்,
பிரதமர் கான்ஸ்டிடியூஷன் புக்கை வந்து முத்தமிடுறாரு, அதுல என்ன கிண்டல் கேலி இருக்கு, அதுல என்ன சிரிப்பு வரும்னு சொல்றாரு.
ஒன்றும் இல்லை. சரி தம்பி, போன முறை 2019 இவர் ஜெயிச்சு போனார்ல, போனப்போ முதல்ல என்ன பண்ணார்? நம்ம பேசணும், ஞாபகம் இருக்கா ஃபெலிக்ஸு?
பாராளுமன்ற படிக்கட்டு தொட்டு வணங்கினாரு.
சொன்னார். இப்போ அந்த பாராளுமன்றம் என்னாச்சு?
புது பாராளுமன்றம் கட்டிட்டாங்களே,
அந்த பாராளுமன்றம் என்னாச்சு?
இல்ல அதுவும் ஒர்க்கிங்ல தானே இருக்கு.
என்னதுல இருக்கு? அந்த பாராளுமன்றம் பாராளுமன்றமா இருக்கா? அப்ப இவர் முத்தமிட்டால் அதை காலி பண்ணுவாருன்னு அர்த்தம். அதுதான் இப்போ. ஏங்க இது யதார்த்தம்ங்க, நடந்திருக்கா இல்லையா? நான் வந்து இது எப்படி கற்பனை?
இதெல்லாம் உங்க கற்பனையா தெரியலையா?
நான் கேட்கறது என்னன்னா, முன்னாடி ஒண்ணு நடந்திருக்கு தம்பி, அப்ப இப்ப இது நடக்கும் என்று எதிர்பார்ப்பது தவறா தர்க்கமா? அவரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பிரதமர்.
அப்ப வலிமையான எதிர்கட்சியா செயல்படுவோம்லாம் சொல்றது.
அதனாலதான் சொல்றோம், அரசியலமைப்பு சட்டத்தை நீ நினைச்சாலும் மாற்ற முடியாது, நாங்க காப்பாற்றுவோம்னு சொல்றோம். நீங்கள் மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறீர்கள், நாங்கள் மாற்ற விடாமல் இருப்பதற்காக போராடுகிறோம்.
தமிழ்நாடு மட்டும்தான் வந்து 40 இடங்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக ஸ்வீப் பண்ண ஒரு மாநிலமா இருக்கு. சென்ற முறையும் வந்து ஒரு தொகுதி தவிர மீதெல்லாம் திமுக ஜெயிச்சது. மீண்டும் மீண்டும் வந்து இது மோடிக்கு எதிரான ஒரு மாநிலம், இல்லை மதவெறிக்கு எதிரான ஒரு மாநிலம், இல்லை பாஜக பேசுகிற இந்துத்துவாக்கு எதிரான ஒரு மாநிலமா இருக்கு. ஆனாலும் கூட இந்திய அளவில் இன்னைக்கு a rasa சொல்ற மாதிரி இந்தியாவில் அங்கங்க சில மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் கூட பாஜகவை அசைக்க முடியாதுன்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல.
அப்படி சொல்ல முடியாது. இப்ப என்னுடைய பார்வையில் வந்து தமிழர்கள் உண்மையான இந்துக்கள்.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆம், தமிழர்கள் உண்மையான இந்துக்கள். எனவே போலி இந்துக்களை வெளியே நிப்பாட்டியிருக்கிறார். நீங்க எப்பவுமே மதவாதிகள் அல்லனா மதம் சார்ந்து பார்க்காதீங்க. எங்க நம்ம தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் உண்மையான இந்துக்கள். அவர்களிடம் அன்பே சிவம் இருக்கிறது, அவர்களிடம் உண்மை இருக்கிறது, அவர்களிடம் ஒன்று சேர்ந்து வாழுகிற ஒற்றுமை இருக்கிறது. யாரையும் பயங்காட்டாமல் எல்லோருக்கும். நீங்க நம்ம இதில் ஒரு கிறிஸ்டியனாக இருக்கலாம், ஒரு இஸ்லாமியனாக இருக்கலாம், அடிபட்டா ஒரு இந்து சகோதரன் அவன் முஸ்லீம் அடிபடுறான்ட்டு போகிறானா எங்கேயாவது, ஏ என்னையா அடிக்கிறேன்னு கேட்பான். ரைட். அப்போ சக மனிதனை மனிதனாக பார்க்கிற இந்து மதம் உண்மையாக போதிக்கிற உண்மையான இந்துவாக தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே போலி இந்துக்களை வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன்.
தன்னை இந்துவாக உணர்கிற ஒருத்தரை வன்முறையாளராக எப்படி சித்தரிக்க முடியும்?
நாங்கள் வன்முறை, நீங்கள் இந்துவாக உணர்ந்துட்டாவே நீங்கள் வன்முறையாளராக இருக்க முடியாதுன்னு தானே நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வன்முறையாளராக இருக்கிறதுனால தான் நீங்கள் இந்து இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம். ரைட். இந்துவாக இருக்கிற யாரும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஈ எறும்புக்கு கூட வன்முறை நிகழ்த்துவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது ஒரு சூழலில் ஒரு தகராறு வருது, அது வேற விஷயம். அந்த அந்த ஒரு சடன் பிரேக் வேற, அதை நான் சொல்லலை. நான் சொல்கிறது மனித மன அளவில் அவங்க வந்து யாருக்கும் தீங்கு இழைக்க மாட்டாங்க.
பாஜக என்ன தீங்கு இழைச்சிருக்காங்க?
ஆமாம், மசூதியை இடித்தது யாரு? இன்னைக்கும் புல்டோசர் வச்சு இடிச்சிக்கிட்டு இருக்கிறது யாரு? இஸ்லாமிய சகோதரர்களை வடநாட்டில் நேற்று வந்து இதில் எழுதியிருக்காங்க, நியூயார்க் டைம்ஸில் நினைக்கிறேன், ஒரு இதில் என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது இதுக்கே இஸ்லாமியர்கள் கொஞ்சம் மூச்சு விடுகிறார்கள், அப்பா பரவாயில்லை, உலகம் பேசிக்கிட்டு இருக்கு தம்பி, இங்கே இருக்கக்கூடிய நம்ம இஸ்லாமிய சகோதரர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கே இஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. ரைட். உத்தரப்பிரதேச இஸ்லாமிய சகோதரர்கள், மத்திய பிரதேச இஸ்லாமிய சகோதரர்கள், குஜராத் இஸ்லாமிய சகோதரர்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இப்போ அவங்க மூச்சு விடுறாங்க. அப்படியே எழுதியிருக்கான். ஒரு சின்ன ரிலீஃப் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு, அப்பா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் என்று. இருந்தாலும் புல்டோசரும் ஜெய் ஸ்ரீராம் என்பதும் அவர்கள் காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு எழுதியிருக்கான். ஏன், எதனால? இங்கே யாராவது ஒரு சகோதரர் அப்படி இருக்காரா? யாராவது அவரு
இல்லை, ஆனால் அது பிஜேபி தான் அதை செய்கிறாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியாதுல்ல.
கடவுள் அதுதான் அவர் சொல்றாரா, நாங்கள் இப்போ முசல்மானை விரட்டியே தீர்வோங்கிறாங்களே. அதை நம்ம யாராவது பேசுகிறோமா? திமுக பேசுதா? அதிமுக பேசுதா? இல்லை ஏனைய கட்சிகள் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் யாராவது பேசுகிறாங்களா? அவங்க மட்டும்தானே பேசுகிறாங்க, அவங்க எம்பிக்கள் தானே பேசுகிறாங்க. இஸ்லாமியர்களை ஓட ஓட விரட்டணும், இஸ்லாமியர்கள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம், அதுதான் இந்து நாடு. நாங்களா பேசுகிறோம்? நீங்கள் தானே பேசுகிறீங்க. அப்போ நீங்கள் உண்மையான இந்து இல்லை. இந்துவாக இருக்கிற எந்த தனி மனிதனும் அன்பை போதிக்கிறான், பாசத்தையும் நேசத்தையும் ஒற்றுமையும் போதிக்கிறான், உண்மையையும் தைரியத்தையும் போதிக்கிறான். அதுதான் ராகுல் சொல்ற.
நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர்கள் பேசுறது வந்து நீங்கள் ஆதரிக்கிறீங்க, அது வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றும்னு நினைக்கிறீங்க. ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குதா?
நாங்கள் தான் கூப்பிட்டோமே, எங்கள் முதலமைச்சர் கூப்பிட்டு சொன்னார், சபாநாயகர் இவங்க கோஷம் போட்ட உடனே இல்லைப்பா கிடையாது அப்படின்னு சஸ்பெண்ட் பண்ணுறாரு.
எதிர்கட்சியினர் பேசுறதுக்கு அனுமதிக்கிறீங்களா? இல்லை, கேள்வி நேரத்தை கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றாங்களே.
இல்லை, அது இதுவரைக்கும் மரபு இல்லைன்னு அவரே சொல்லியிருக்காரு. பல நேரங்களில் நாங்கள் கேட்டப்போ இல்லைன்னு எங்களை தூக்கி வெளியே போட்டிருக்கீங்க.
இல்லை சார், ஒரு முக்கியமான விஷயம் போது கூட அதை செய்ய முடியாதா?
இதை விட முக்கியமான விஷயம்லாம் நாங்கள் பேசணும்னு கேட்டப்போ கொடுத்தீங்களா என்ன? மரபு அதுதான். இப்போ ஒன்று என்னன்னா, ஆமாம், இங்கே லைவு, இங்கே வந்து கேள்வி நேரம் தெளிவாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு.
நாடாளுமன்றத்தில் மைக் ஆஃப் பண்றதை பத்தி பேசுறீங்களே, இங்கே லைவ் கட் ஆகுது. எதிர்கட்சியினர் பேசும்போது லைவ் கட் ஆயிடுது.
நீங்கள் டிடி எடுத்து பாருங்கள், அவங்க யாருக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கோமோ அவங்க வந்து கரெக்டாக லைவ் டெலிகாஸ்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது சும்மா இவங்க கிளப்பி விட்டு சார் நான் என்ன கேட்குறேன், அவனுக்கு வந்து இவங்க பேசினா, இப்போ நானும் நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் பேசினா கேட்பாங்கன்னு தெரிஞ்சால் டிவியில் போடுவாங்க, நான் பேசினா கேட்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சால் டிவியில் போட மாட்டாங்க. அதுக்கு நாங்கள் என்ன
ராகுல் காந்தி சொல்றாரு, இப்ப கேமரா திரும்பிடும் பாருங்க, கட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அதே விஷயம் இங்கேயும் நடக்குது இல்ல?
சொல்கிறாரு. அதாவது நான் என்னன்னா, இங்கே வந்து நம்ம சொல்லி செய்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. இங்கே தெளிவாக டெலகாஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொன்று தம்பி, இங்கே வந்து முதலமைச்சர் தெளிவாக கூப்பிட்டாரா இல்லையா, சபாநாயகர்கிட்ட சொன்னாரா இல்லையா, நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணது நியாயமாக இருக்கலாங்க, ஆனால் நான் அதை விரும்பலை, அவங்க ஒரு முக்கியமான எதிர்கட்சி, ரைட், அவங்க இந்த விஷயத்தில் கருத்து சொல்லணும், உள்ளே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சட்டமன்றத்தில் நீங்கள் பேசணும், ஏன் பேச வராமல் போனீங்க?
இல்ல அதை பேசிட்டு கேள்வி நேரத்தை அப்புறம் வச்சுக்கலாம் தானே சொல்றாங்க.
நான் கேட்குறது என்னென்னா, நாங்கள் கூப்பிட்டோம்ல, வந்தியா? அதான் கேள்வி. அன்றைய கேள்வி நேரத்தை விடுங்க, நாங்கள் வந்து முறையை மாற்ற முடியாதுன்னு சொல்கிறோம், ரைட். உங்களை கூப்பிடுறாரு, முறைப்படி நீங்கள் ஒரு முன்னாள் முதலமைச்சர், ரைட், அவர் சபாநாயகர், ஒரு முதலமைச்சர், இவங்க இன்வைட் பண்ணுறாங்க வாங்க அப்படின்னு, நீங்கள் வரணுமா இல்லையா? ஒருவேளை நீங்கள் அதாவது தம்பி, வெளிநடப்பு என்பதும் சட்டமன்றத்தை முற்றுமாக புறக்கணிப்பது என்பதும் வேறு. வெளிநடப்பு என்பது என்னன்னா, நாங்கள் இப்போ நம்ம வெளியே வந்து இந்த மாதிரி கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்தோம், எங்களை பேச விடலை, எனவே நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம் அப்படின்னு மக்களுக்கு சொல்லிட்டு அப்புறம் போய் உள்ள உட்காருவோம், போயிடுவோம்.
மீண்டும் அவைக்குள்ள போயிடுவாங்க.
ஏன் வரல? அப்போ வராதது எதிர்கட்சியின் குற்றமா ஆளுங்கட்சியின் குற்றமா? நீங்கள் தெரிவிங்க, நான் மறுக்கல. ஜனநாயகத்தில் உங்களுக்கு அந்த வெளிநடப்பு என்பது ஒரு ஒரு கீ, ஒரு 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 சுவிட்ச் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்ல. அரசியல் பண்றதுக்காக தானே அரசியல் கட்சி நடத்துகிறோம்.
இல்ல அதே தானே இப்போ ஓம் பிர்லாவும் நீட்டை பத்தி பேசுவானா இப்ப வேணாம் தானே சொல்றாரு.
நாம அவருக்கு கிடைச்சிருக்கிற நேரத்தில் அவர் அதை பேசுகிறார். இப்போ நீங்கள் எத்தனை எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா? நீட்டு எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டாங்க. முறைப்படி நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. 10 விஷயமா என்னமோ நேற்று ராகுல் பேசுனது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த டைமில் 10:30 11:30க்குள்ள அவங்க வந்து எனக்கு எக்ஸ்பென்ஸ்டுன்னு வருது. ஸோ சில விஷயங்கள்லாம் நம்ம அதை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எக்ஸ்பென்ஸ்டுன்னு
இது இந்த அவை குறிப்புல இருந்து நீக்கிறத சொல்றீங்களா?
நீக்கிறாங்க, நீக்கியிருக்காங்க, நீட்டை நீக்கியிருக்காங்க, விவசாய பெருங்குடி மக்களுக்கு உள்ளதை நீக்கியிருக்காங்க. இன்னொன்று ஏதோ ஒன்று பேசுனது
இல்ல சார், கள்ளச்சாராய விஷயத்துல கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசும்போதே லைவ் கட் ஆயிருச்சு.
எனக்கு தெரிஞ்சு அப்படி ஆயிருக்க வாய்ப்பு இல்லையே. ஏன்னா சட்டமன்றத்தில் பேச விடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகும்னு தெரியும். அப்புறம் அதை வெளியே வந்தால் என்ன, வெளியே போனால் என்ன, இல்லையா? நம்ம சட்டமன்றத்திலேயே பேச விடாமல், தம்பி ஒன்று ஃப்ராங்காக கேட்குறேன், கள்ளக்குறிச்சியை 110 கீழே அறிக்கை கொடுத்தா முடிஞ்சு போச்சு இல்லை? நீங்கள் யாராவது பேச முடியுமா? யாரும் பேச முடியலை சட்டமன்றத்துக்குள்ளே. பண்ணியிருக்கலாம்ல, எங்களுக்கு தெரியாமல இருக்குது. ஆனால் நம்ம அதை விரும்பலை. இல்லை, கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சகோதரர் அண்ணன் தொல் திருமாவளவனாக இருக்கட்டும், சகோதரர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வேல்முருகனாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் உள்ள கருத்து வைக்கிறாங்கல்ல. அப்போ நாங்கள் ஜனநாயகமாக தானே நடந்துக்கிறோம். அவங்க எங்களுக்கு ஸ்டால்ரா அடித்து பேசலையே.
அதை அதிமுக தானே சார் சொல்லணும், ஜனநாயகமா நடந்துக்கிறீங்களா இல்லையான்னு.
எதை? ஆமாம், அதிமுகவை கூப்பிட்டா உள்ளே வர மாட்டோம்னா நாங்கள் என்ன பண்ணிட்டோம்? கிடைச்சன தம்பி, நீங்கள் கரெக்டு, அது ஒரு அரசியல், நீங்கள் பண்ணுறீங்க, ஒத்துக்கிறேன். அதாவது கேள்வி நேரத்தை ஒத்தி வைக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும், ரைட். ஆனாலும் அந்த நேரத்தில் அரசியல் பண்ணுறீங்க, பண்ணுங்க.
இப்ப இருக்கிற முதலமைச்சரே எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன சொன்னாரு? அரசியல்வாதி அரசியல் தானே பண்ணுவாங்க, அவியலா பண்ணுவாங்கன்னு கேட்டாரு.
அதுதான் நான் சொல்கிறேன், நீ அரசியல் பண்ணிட்டல்ல, உள்ளே வந்து உட்காருங்கிறேன். ஏன் உள்ளே உட்காரல? பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்ல. நீங்கள் வந்து கேள்வி நேரத்தை ஒத்தி வைக்க மாட்டாங்க, நம்ம சண்டை போடணும், அது ஒரு பெரிய விஷயமா காட்டணும் வெளியே அப்படின்னு கிளம்புனீங்க, ரைட்டு, வரவேற்கிறோம். இப்போ மொதல் அரசியல் பண்ணுறீங்க, சந்தோஷம். போய் வெளியே சொல்லிட்டு திரும்ப உள்ளே வந்து உட்கார்ந்து எங்ககிட்ட கேள்வி கேட்கணும்ல. என்ன பயம்ங்கிறது தான் மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னார். 2003லேருந்து ஆரம்பித்தா வரிசையாக ஏறத்தாழ 1800 பேருக்கு மேலே செத்த லிஸ்ட்டை நான் கொடுத்துருவேன், என் கையில் இருக்குது, அதை கையில் கொடுத்துருவோன்னு பயந்து போய் ஓடிவிட்டாருன்னு சொன்னார். அப்போது நீ உள்ளே வந்து உட்காரணுமா இல்லையா? ஏன் வரல? அப்போ பயம் அவங்களுக்கு, எங்களுக்கு கிடையாது. நாங்கள் ஜனநாயகவாதிகள், எந்த கருத்தையும் கேட்க தயாராக இருக்கிறோம்.
a rasa பேசும்போதே நாடாளுமன்றத்துல எதிர்ப்பு குரல்கள்லாம் வருது. இது வழக்கமா எதிர்கட்சிகள் சந்திக்கிறது தான். திமுக நாடாளுமன்றத்துல சந்திச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆனா மீண்டும் அதே தானே நடக்க போதா, பெரிய மாற்றம் இல்லையோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்லை, அப்படி இருக்காது. இந்த முறை வேறு மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக போகும் நான் நம்புகிறேன். அதாவது அவங்களுமே இனிமேல் அதை யோசிப்பாங்க. 40 பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டவங்க முதல் நாளே தண்ணி குடிக்கிறார்ல, நிறைய பேர் தண்ணி குடிச்சதை நான் பார்த்தேன், சீரியஸாக வீடியோவில் பார்த்தேன். சில பேர் உட்கார்ந்துருக்கவே முடியல, வெளியே போயிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இல்லை. இப்போ கேட்டாம்பார், வடை சாப்பிட்றியா டீ சாப்பிட்றியான்னு. அவன்கிட்டலாம் சொல்லுங்கள், உங்கள் எம்பிக்கெல்லாம் போய் வடையும் டீயும் சாப்பிட்டு வராங்கன்னா தாங்க முடியாமல் அங்கே உள்ளே உட்கார முடியல, பாயிலிங் பாயிண்ட் அதிகமாகி போச்சு. இன்னும் இருக்குது, இது முதல் நாள் தான், இது ஆரம்பம் தான் சொல்லுங்கள்.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் South Beat நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.